அஸ்வெசும நலன்புரி திட்டத்தின் கீழ் மே மாதம் 966,000 பயனாளர்களுக்கு மாத்திரமே கொடுப்பனவுகள் வழங்கப்பட்டுள்ளன. தேசிய அடையாள அட்டைகள் மற்றும் வங்கி கணக்குகளில் உள்ள சிக்கல்கள் போன்ற பல்வேறு காரணங்களால் நலன்புரி திட்டங்களை பெறுவதற்கு 2 லட்சம் பேர் தகுதியடைந்துள்ள போதிலும் அவர்களுக்கு உரிய நலன்புரி கொடுப்பனவுகளை வழங்க முடியாமல் இருப்பதாக நலன்புரி நன்மைகள் சபையின் அதிகாரிகள் பாராளுமன்ற வழிவகைகள் பற்றிய குழுவில் தெரிவித்துள்ளனர். மீதமுள்ள அஸ்வெசும பயனாளர்களுக்கு ஏன் கொடுப்பனவு வழங்கப்படவில்லை? அவர்களுக்கான கொடுப்பனவுகள் எப்போது வழங்கப்படும்? கொடுப்பனவை பெற்றுக்கொள்ள 2 லட்சம் பேர் தகுதி பெற்றும் ஏன் கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்ள முடியவில்லை? இங்கு பார்க்கலாம். வறுமையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவிகளை வழங்கும் வகையில் அஸ்வெசும நலன்புரி கொடுப்பனவுகளை வழங்குவதற்கான நடவடிக்கைகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டுள்ளன. முதலாம் கட்டம் மற்றும் இரண்டாம் கட்டம் என இரண்டு கட்டங்களின் அடிப்படையில் 24 லட்சம் பயனாளிகளுக்கு கொடுப்பனவுகளை வழங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. அஸ்வெசும முதலாம் கட்டத்தின் போது மேன்முறையீடு மற்றும் ஆட்சேபனைகளை சமர்ப்பித்தவர்களின் விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்பட்டு அவர்களுக்கான நிலுவைத் தொகைகள் உட்பட அனைத்து கொடுப்பனவுகளும் ஏப்ரல் 18ஆம் திகதிக்குள் கணக்கிடப்பட்டு 2023ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் முதல் 2024ஆம் ஆண்டு மார்ச் மாதம் வரையான 9 மாதங்களுக்கான நிலுவை கொடுப்பனவுகளும் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டன. அதன்படி தற்போது 18,54,000 பேர் நன்மைகளை பெற்றுக்கொள்ளும் வாய்ப்பு காணப்பட்டது. எனினும் அஸ்வெசும நலன்புரி திட்டத்தின் கீழ் 2024ஆம் ஆண்டு மே மாதம் சுமார் 10 லட்சம் குடும்பங்களுக்கு கொடுப்பனவுகள் வழங்கப்பட்டுள்ளது. இவற்றில் 3,13,000 மிகவும் வறுமையான குடும்பங்களுக்கும் வறுமையான பிரிவுகளின் கீழ் 6,53,000 குடும்பங்களுக்கும் கொடுப்பனவுகள் வழங்கப்பட்டுள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபையின் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தேசிய அடையாள அட்டைகள் மற்றும் வங்கிக் கணக்குகளில் உள்ள சிக்கல்கள் போன்ற பல்வேறு காரணங்களால் நலன்புரி திட்டங்களை பெறுவதற்கு 2 லட்சம் பேர் தகுதியடைந்துள்ள போதிலும் அவர்களுக்கு உரிய நலன்புரி கொடுப்பனவுகளை வழங்க முடியாமல் இருப்பதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதில் தற்காலிக நெருக்கடிகளுக்கு முகம் கொடுத்திருப்போர் மற்றும் பாதிக்கப்பட்ட பிரிவுகளைச் சேர்ந்த 8 லட்சம் குடும்பங்களுக்கான அஸ்வெசும கொடுப்பனவுகள் மார்ச் மாதத்துக்கு பின்னர் நிறுத்தப்பட்டுள்ளது. இதனால் தற்போது 10 லட்சம் குடும்பங்களுக்கு மாத்திரமே மே மாதத்திற்கான கொடுப்பனவுகள் வழங்கப்பட்டுள்ளன.
மேன்முறையீடுகளில் காணப்படும் முன்னேற்றங்கள் குறித்தும் பாராளுமன்ற வழிவகைகள் பற்றிய குழுவில் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. இந்த வருடத்தின் மே மாதத்தில் ஒவ்வொரு பிரிவின் கீழும் அஸ்வெசும நலன்புரி வழங்கிய முதல் நலன்புரி திட்டத்தை பெற்றுக்கொண்ட குடும்பங்களின் எண்ணிக்கை, கையளிக்கப்பட்டுள்ள மேன்முறையீடுகளில் தெரிவு செய்யப்படவுள்ள பயனாளர்களின் எண்ணிக்கை போன்ற சரியான தகவல்கள் மற்றும் ஜூலை 2024 முதல் பயனாளிகளின் எண்ணிக்கை 24 லட்சமாக அதிகரிக்கப்பட உள்ளதால் தகுதியானவர்களை தேர்ந்தெடுப்பதற்கான வழிமுறைகள் மற்றும் அளவுகோல்கள் குறித்த அறிக்கையை வழங்குமாறும் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கிராம சேவகர் பிரிவில் அஸ்வெசும நலன்புரி திட்டத்தை நடைமுறைப்படுத்தும் பொறுப்பு எந்த அதிகாரிகளை சார்ந்தது என்பது தொடர்பில் பிரச்சினை இருப்பதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பெரும் எண்ணிக்கையிலான நபர்கள் தவறான தகவல்களை வழங்கி அஸ்வெசும பயனாளிகளாகியிருப்பது புலனாகியிருப்பதால் நலன்புரி திட்டத்தை பெற்றுக்கொள்வதற்கான தகவல்களை வழங்கியவர்களின் புள்ளி விபரங்கள் அடங்கிய அறிக்கையை சமர்ப்பிக்குமாறும் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது.